வந்துட்டு சூழ்ச்சிகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஒரு சில ஒரு சில நிலைக்கு மேலே நீங்கள் தன்னறியாமலே தானாக பேச ஆரம்பிச்சிருவீங்க. இப்படி அப்படி அது இது வளர ஆரம்பிச்சிருவீங்க. இதுதான் இந்த பித்து பிடிக்கிற நிலை. அந்த வேலையை பண்ணுற இந்த சக்கரம் தான் உங்களை அடுத்த நிலைக்கு போக விடாமல் பண்ணுறதுக்கான சூழ்ச்சி தான் அது. இதை தெரிஞ்சுக்கிட்டவங்க கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணி அடுத்த சக்கரத்துக்கு நான் போயே தீரணும் அப்படின்ற ஒரு முடிவெடுத்து சரியான நிலையில் தியானத்தை மேற்கொண்டு கரெக்டான எண்ணங்களை என்ன என்ன அலவரிசைகளில் பயணம் செஞ்சு அடுத்த சக்கரமான சகசிரார சக்கரத்தை போய் அடைகிறாங்க. இந்த சக்கரம் பிளாக்குடில் இருக்கிறவங்களுக்கு இருக்கிற உடல் உபாதைகள்னு பார்த்தீங்கன்னா கண்வலி, தலைவலி அதிகமாக வரும். தலை சம்மந்தப்பட்ட வலியும் கண்கள் சம்மந்தப்பட்ட வலியும் அதிகமாக வரும். ஏன்னா இந்த சக்கரம் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கும் தலைக்கும் நடுவில் தான் இருக்குது. அப்படின்னா அந்த இடத்துல அந் அந்த அந்த இடம் சம்மந்தப்பட்ட எல்லா இடங்கள்லையும் வலிகளும் உணர்வுகளும் அதிகமாக ஏற்படும். அதை நம்ம கம்மி பண்ணணும் அப்படின்னா தியானம் மேற்கொள்ளணும்.